வழியாக இடலாம். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி தண்ணி நிற்கல் அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் வந்து நன்றாக மக்கிய தொழு உரம் நீங்கள் வந்து தாராளமாக 5லேருந்து 10 டன் வரைக்கும் வந்து நன்றாக மக்கிய தொழு உரத்தை போட்டு கடைசி உழவின் போது ஓட்டி வந்து உழுது நீங்கள் பயிர் வைக்கும்போது இன்னும் வந்து அந்த மண் வளம் வந்து நல்லா மேம்படும். தண்ணி வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி, தண்ணீர் நீர்பிடிப்பு தன்மை அதிகரிக்கும். சரி, எனக்கு தொழு உரம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் நடவு செய்கிறது அல்லது பயிர் செய்வதற்கு முன்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பாக வந்து நீங்கள் வந்து இந்த சணப்பை, தக்கை பூண்டு போன்ற இந்த பசுந்தாள் உரங்களை வந்து விதைத்து அதை மடக்கி உழுது நீங்கள் பயிர் செய்யலாம். இதன் மூலமாக வந்து உங்களுக்கு மண் வளம் மேம்படும். அது மாதிரி தண்ணி நிற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். இதையும் செய்யலாம். அது மாதிரி வந்து இலைவழி தெளிப்புங்க, நான் சொன்ன மாதிரி மேற்சொன்ன இலைவழி தெளிப்புரங்கள் நிறைய சொல்லியிருக்கேன். அது மாதிரி வந்து இதில் ஏதாவது நீங்கள் அடிக்கடி வாரம் ஒரு முறை அல்லது 10 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இலைவழி தெளிப்புரங்களை கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு முறை, எல்லா மருந்துமே ஒரு ஒரு முறை கொடுத்தீங்கனால உங்களுக்கு அதுக்குள்ளேயே பயிரே விளைஞ்சு வந்துடும். 5 நாள் ஒரு வார இடைவெளியில் வந்து நீங்கள் இதை கொண்டு கொடுக்கலாம். இது எல்லாமே கொடுக்கணுமான்னு கேட்டால் எல்லாமே கம்பல்சரி கொடுக்கன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் இதில் ஏதாவது ஒரு சிலதை பயன்படுத்தினாலே உங்களுக்கு நல்ல விளைச்சல் வந்துடும். நம்ம என்னென்ன கொடுக்கலான்றதை வந்து ஓவராலாக சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் எடுக்க முடியும். அது மாதிரி வந்து தண்ணி நிற்கணும் அப்படின்றது வந்து அவசியம் இல்லை. நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் மானாவாரியில் கூட நல்ல விளைச்சல் எடுக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், இந்த ஒரு சில பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ராமநாதபுரம் பகுதிகளெலாம் வந்து நிறைய மானாவாரி நெல்லை வந்து விதைச்சி அதில் நல்ல மகசூல் எடுக்கிறாங்க. மழை பெஞ்ச காலத்தில் உங்களுக்கு தண்ணி நிற்கட்டும், இல்லைன்னா வந்து தண்ணி வயலில் நிற்காட்டாலும் உங்களுக்கு நல்ல விளைச்சல் வரும். தண்ணி வந்து ஆனால் நனையணும், வயல் வந்து அப்பப்போ நனைச்சி விடணும், அந்த மாதிரி இருக்கணும். தண்ணி நிற்காட்டாலும் பரவாயில்ல, தண்ணி பாய்ச்சி அது வந்து உங்களுக்கு அந்த ஈரங்கள் கிடைச்சாலே போதுமானதாக இருக்கும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது, நீங்கள் வந்து நிறைய மருந்துகள் சொல்கிறீங்க, நிறைய இலைத்தளிப்பு உரங்கள் சொல்கிறீங்க, நிறைய டானிக் சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்களூர் கடைகளில் வந்து கிடைக்கிறதில்ல அல்லது கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்படியே வாங்கினாலும் அது வந்து நல்ல கம்பெனியாக நல்ல பிராண்டான்றது தெரியல. இதை வந்து நான் எவ்வாறு பார்த்து வாங்குவது அல்லது வந்து எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மருந்துகள் தேவைப்படக்கூடிய நல்ல பிராண்டான மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. இதுக்கு மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அப்பப்போ கால் பண்ணி சந்தேகங்கள் கேட்கக்கூடியதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா சூழ்நிலையும் என்னால் எடுத்து பேசிகிட்டு இருக்க முடியாது. நான் ஆல்ரெடி ஒரு வேலையில் இருக்கிறனால எல்லார்ட்டையும் எடுத்து பேசிட்டு கூடிய அந்த அல்லது சந்தேகங்களை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. அதனால் வந்து நீங்கள் வந்து என்னுடைய வீடியோக்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து என் சேனலில் வந்து 550 வீடியோக்களுக்கு மேலே போட்டிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு எல்லா வகையான வீடியோக்கள், எல்லா வகையான சத்துக்கள், எல்லா வகையான பயிர்களுக்குமே வந்து நான் வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோக்கள் பயனுள்ளதாக இருந்தால் அது ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள், உங்களுடைய விவசாய குழுக்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா அவர்களும் வந்து குறைந்த செலவில் அதிக மகசூல் பெறக்கூடிய அது மாதிரி வந்து நல்ல உரங்கள் மற்றும் தரமான மருந்துகள் பற்றி தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் ஒரு புதிய வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.